இருக்கிறீங்களா? சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நாங்கள் இன்னைக்கு லைவில் வந்துட்டோம், வாங்க பேசலாம். ஸோ எல்லாரும் என் சேனல் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போதைக்கு வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. ஸோ என்னன்னு தெரில, ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்களா இல்லை பிடிச்சி வச்சுருக்காங்களா எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ ஹாய் வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க லைக் பண்ணிடுங்க.
மேங்கோ ஜூஸ் இருக்காக்கா?
5 ரூபா தான்.
10 ரூபா இது மேங்கோ ஜூஸ். என்னடா கொரியன் மாதிரி ஆயிட்டு? கொரியன் ஆஃபர் எதுனா ஒன்றாங்க உனக்கு.
சாரி சாரி, கடைக்கு ஆள் வந்திருந்தாங்க. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை.
இந்தாங்க.
என்ன வேணும் சூர்யா?
இது என்ன?
இது
இது என்ன?
எடுத்துக்கோ, உனக்கு தான் பிடிக்குது. சொன்னியா அவங்க அம்மாண்ட? என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
ஆ.
நீங்கள் கேட்டீங்களாம்ல, அவங்க அம்மா வந்து வாங்கினனால தான் காலையிலேருந்து வியாபாரம் வராமல் இருக்காரு சொன்னாங்களாம்ல.
அப்படிலாம் நான் சொல்லலப்பா. நான் உங்கள் அம்மா வரட்டும் இரு, நானே சொல்கிறேன். சரியா? யார் மனசை புண்படுத்த கூடாதுல்ல. என்ன கொஞ்சம் யோசிச்சு பாரு, அம்மா சொல்லியிருப்பேன் நான்.
சொல்லுங்க.
ஆ
சொன்னேன், அவங்க அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஆ
அவங்க அப்பா சொன்னாரு, காலையில் எழுந்தோடனே இங்கிட்டு ஜன்னல் நம்ம முகத்தை தானே பார்க்குறாங்க, அவங்க எப்படி அப்படி பேசலாம், அப்படி பேசக்கூடாதுல்ல.
ஆ.
அது நம்மளுக்கு எவ்வளோ சங்கடமா இருக்கும்.
காலையில கூட வந்தேன்ல நானு.
ம்.
காலையில ஃபர்ஸ்ட் இறங்குனேன் பாத்தியா? இப்போ உங்க அம்மா வாசல் தான் பெருக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
அங்கேருந்து தான் வந்தேன் நானு. சரி இவன் என்ன சொன்னா, ஏது சொன்னான்னு தெரியல. அவங்க சைலண்டா போறாங்க அப்படின்னு நினச்சு நான் கம்முன்னு விட்டேன். சரி வரட்டும் நம்ம கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்படி இருக்கிற மாரி தான் உன்னிட்ட பேசணும்னு பாப்பா.
ம். ஆஹா, பேச மாட்டீங்க.
நான் எவ்வளோ அன்பா பேசுறேன் உன்னாண்ட.
ஆ, நான் சொன்னேன், அவங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க, அப்படிலாம் பேச மாட்டாங்க அப்படின்னு.
ஆ.
ஒருத்தவங்க சொல்லாம தான்ப்பா இப்படி வந்து சொல்றாங்களா அப்படின்னு அப்பா கேட்டேன்.
ஆ.
இப்படிலாம் பேசுறவங்க கிடையாதுப்பா, அவங்க நல்லா அன்பா பாசமாக தான் பேசுவாங்கப்பா, அப்படிலாம் பேச மாட்டாங்கப்பா.
ஆ. உன்னாண்ட எப்படி பாப்பா பழகுறோம்?
ம், எப்படி பழகுறதுன்னே தெரியல, அன்பாக தான் பழகிட்டீங்க.
நீ சொல்லு உங்க அம்மா என்ன.
சொல்லிட்டேன்.
சரியா? நான் சொன்ன விதம் வேற. அவன்
அவங்க சொன்னது வேற. அதாவது எங்கேயுமே காலையில கடன் வாங்கக்கூடாதான்.
எனக்கே கஷ்டமாயிடுச்சு அவ போய் சொன்ன உடனே. இப்போ காலையில கடன்னா நமக்கு வியாபாரமே ஆவாதுல்ல.
ஆமா.
காலையிலனா. அதுக்கப்புறம் அப்புறம் நான் குடுத்துருக்கிறேன்ல. குடுத்துட்டு சொல்லுவேன், பாப்பா அம்மா காசு தரணும். அவங்களாண்டியே சொல்லியிருக்கிறேன் நானு. அம்மாண்டியே சொல்லியிருக்கிறேன்.
அதான் அங்க சீட்டு கொடுத்து வாங்குறோம், அவங்க கூட அப்படி சொன்னதில்ல. இங்கன்னு ஒரு கடை வச்சிருந்தாங்க.
ஆ, ஆ.
அவங்க இப்படிதான் கடன் ஆனா அப்பா கரெக்டா கொடுத்தாரு கடன்.
ம்.
இவங்க கேட்டுட்டே இருந்தாங்க, உங்ககிட்ட அப்படியே பைசா கொடுத்துட்டு இவங்க வாங்குறது அங்க போய் எப்பயுமே வந்த புதுசுல இருந்து அங்கதான் வாங்கிட்டு வருவேன்.
ம். ஏன்னா அதுதான் அண்ணாவும் அதான் சொன்னாரு.
அதனால
அவ சொன்ன விதம் வேற மாரி விதமா போய் சொல்லிட்டு இருக்கிறா பழகுது. என்னண்ட குடுத்துட்டு வேற சொல்லிட்டு போனா அவ. வாங்க மாட்டாங்கன்னா இனிமேல்ட்டு அப்படின்னு. எனக்கே சங்கடமா ஆயிடுச்சு.
நீங்க அப்பெல்லாம் ஒன்றும் சொல்லலையா?
ஆ.
நீங்க அப்பெல்லாம் ஒன்றும் சொல்லலையா?
நான் கம்முன்னு தான் உக்காந்தேன். எனக்கே சங்கடமாயிடுச்சு. அவ வந்து குடுத்துட்டு அப்பயே சொல்லிட்டு போனா. இனிமே அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனா. நான் கம்முன்னு தான் உக்காந்தேன். எதுவுமே சொல்லல.
விடுங்க. நானும் சொன்னேன் அப்பாட்ட, அவங்க அப்படி பேசுறவங்க கிடையாதுப்பா அப்படி சொன்னேன்.
ஆ.
அதுக்கு அப்பா ஒருத்தவங்க சொல்லாம தான் அப்படி வந்து சொல்றாங்களாப்பா அப்படி கேட்டாங்க.
அப்படி நீ யோசி பாப்பா. அப்படி பேசுறவங்க வந்தா அவங்களாண்ட அவ்வளோ அன்பா என் பொண்ணெல்லாம் நடந்துக்குமா?
ஆமா.
சரி அப்பா எப்படி நடந்துக்கிறாரு?
அப்பா அப்பா உங்களை மாதிரி தான்.
ஆ. எனக்கே கஷ்டமாயிடுச்சு. கம்முன்னு உக்காந்துட்டு எதுவுமே சொல்ல. சரி அவங்களா வரட்டும் பேசலாம்.
ம்.
எப்பவுமே என்னை பார்த்து சிரிச்சுட்டே போவாங்க.
ம்.
சரி அவங்க பாட்டுன்னு சைலண்டா இவ என்னவோ போய் சொல்லிட்டா போலக்குது. நீ கூட
அந்நேரம் அப்படியே அவங்க அப்படி இப்படி இருக்கும்போது அந்நேரம் அவங்க முகத்தை பார்க்க நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நம்மளுக்கு ஒரு சங்கடம் இருக்கும்ல.
எனக்கே கஷ்டமாயிடுச்சு. நான் சொன்ன விதம் வேற, இவ போய் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாளே அப்படின்னுட்டு கம்முன்னுட்டேன்.
அவங்க வருவாங்களே, அந்நேரம் பேசுங்க. அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவ்வளோதான் திட்டுவாங்க, அவ்வளோதான் திட்டுவாங்க.
இல்ல இல்ல. ஆ.
அப்படி சொல்லக்கூடாது.
அவளே கோவமா தான் வந்தா.
ஆமா, கோவமா தான்.
அவளே கோவமா வந்துட்டு, சரி கோவமா பேசிட்டு போயிட்டான்ட்டு நானும் கம்முன்னு இருந்துட்டேன். அப்பா அவ சொல்லும்போது அப்பா கூட உக்காந்தாரு. ஏன் அந்த புள்ள கோவமா போகுது அப்படின்னு கேட்டா, சரி நமக்கு நீ தான் ஃபர்ஸ்ட்டு பழக்கம்ல, சரி சூர்யா வரட்டும் நம்ம சொல்லலாம். அவளாண்டே அவ இப்பதானே வந்திருக்கிறா, நம்ம வந்ததுலேருந்து உன்னை தானே பார்க்குறோம்.
ம். ம்.
சரி சூர்யா வரட்டும் அவளாண்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன உங்கள் அம்மா போகும்போது கூப்பிட்டு சொல்கிறேன் நான்.
ம். ம்.
எனக்கு என்ன தெரியுமா, வேலைக்கு போயிட்டு வராங்களா, கூப்பிட்டு சங்கடமா ஆக்கக்கூடாதுல்ல, மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது.
ம்.
அதுதான் நானே கவனிட்டேன். ஏன்னா நாங்களே எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம் தெரியும். நீலாம் சொல்லியிருப்பாள் உன்னாண்ட.
ம்.
நாங்களே மனசு வேதனையாக வந்திருக்கிறோம். அதனால வந்து யார் மனசும் புண்படுத்தக்கூடாது.
ம்.
கம்முன்னு விட்டேன் நான். சரி வரட்டும் அவங்களா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டு அவளே கோவமா வந்து சொல்லிட்டு அவளே காசு கோவமா குடுத்துட்டு போயினே இருக்கிறாடி அவ.
அவ அப்படிதான் பேசிக்கிட்டா நல்லா அன்பா பேசிக்கிடுவா.
ஆ.
அவளுக்கு நீங்க சொன்னது அவளுக்கு தப்பா போட்டுருச்சு போல. அதான்
அப்ப அவங்க அப்பாவும் தப்பா தானே எடுத்துட்டு இருக்கிறாரு.
அவ வந்து இப்ப நானே வந்து உங்ககிட்ட அவங்க சொன்னது வேற, அந்த கோவத்துல வந்து நான் உங்ககிட்ட வேற மாதிரி சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும். அதான். ஒருவேளை நம்மள இப்படிதான் அவங்க சொல்லியிருப்பாங்களோ, சொல்லியிருப்பாங்க சொல்ல அப்படி அவங்களுக்கு நல்லவங்களா தெரியலனாலும் அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஆ.
நல்லவங்களோ கெட்டவங்களோ நல்லா பேசி பழக்கம் இருந்தாலும் அவங்க சொல்லாம இருக்க மாட்டாங்க, சொல்லியிருப்பாங்க. நம்மளை பத்தி குறை சொன்னா நம்ம எவ்வளவு யோசிக்கிறோம், அது மாதிரிதான் யோசிச்சுட்டாங்க போல.
நான் பொதுவா எப்படி தெரியுமா, இப்போ நான் எங்க ஹவுஸ் ஓனர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு என்ன சொன்னேன்?
ம்.
அவ புள்ள வருவா போவா.
அன்னைக்கு நான் சொல்ல மாட்டேன், எங்க பிள்ளை போய் சேர் எடுத்துட்டு வந்து சரி தச்சுட்டு அவ நைட்டி சுருக்கிட்டு இருந்தா, தச்சுட்டு போட்டுருவான்னு சொல்லி சுருக்கிட்டு இருந்தா. அவ 10 தடவை கேட்க வந்து வந்து என் புருஷன் வந்தான், என் வீட்டுக்காரன் வந்தான், என்னைய தான் திட்டுவான், அவ சீக்கிரம் குடு, அவ வர முடியும் அப்படிலாம் பேசுறாங்க. இவளுக்கு இது தேவையா? அவ வேலை செய்யறது தேவையா? கேட்குறாங்க. ஏன் இவ போய் வைக்க மாட்டாளா? வைப்பாள.
நான் எங்க வீட்லயே எவ்வளோ பொருளுங்க இருக்குது, நானே எத்தனை பேருக்கு எடுத்து குடுத்துட்டேன் தெரியுமா?
அது இல்லாம ஒரு தடவை சட்னி அரைச்சிட்டு இருந்தாலும் அதை நேற்று கேட்டாங்களாம், அதே மாதிரி அரைச்சு கொடுன்னு இந்த அரைச்சு கொடுத்துருக்கா.
ஆ. ஆ. இப்போ நம்ம வீடு காலி பண்ணிட்டு வந்தோமே, எவ்வளோ பொருளுங்க எந்த வேஸ்ட் ஆகி போயிடுச்சு தெரியுமா?
ம்.
எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டேன் நான்.
ம்.
அப்பா துணி எவ்வளோ துணி, அப்படியே அந்த துணியெல்லாம் பேக் பேக்காக எடுத்து கொடுத்துட்டேன்.
ம்.
சரி இல்லாதவங்க போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக் பேக்காக எடுத்து கொடுத்துட்டேன் நான் ஃபஸ்ட்டு. அப்புறமா அங்கே அப்பா என்ன பண்ணாரு, என் துணியெல்லாம் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அங்கே எடுத்துட்டுமே வந்து சில பேர் அங்கே உக்காடுறாங்கல்ல, என் துணியெல்லாம் பெருசாக பத்தாது யாருக்குமே.
ம்.
ஆனால் அந்த அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வெளியில் உக்காரவங்க அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆட்டோவில் வச்சு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்தார். அந்தமாரி மனுஷன் எங்களுக்கு கெட்டதாக நினைக்கணும் கெட்டதாக சொல்லணும்னு யாருமே நினைக்கவே இல்லை. அப்பா அவ சொல்லும்போது அப்பா கூட ஒரு மாதிரி ஆயிட்டாரு.
ம்.
அம்மா காசு கொடுத்துட்டு கோவமாக தான் சொல்லிட்டு போகிறான். சரி, இங்கேருந்து இல்லை, அங்கே நம்ம கடை வச்சிருக்கும் போதே எத்தனையோ பேர் கடன் வாங்குவாங்க. அவங்களே கொண்டாந்து வந்து குத்துருவாங்க கரெக்டாக. நானாக போய் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்க மாட்டேன்.
அப்பா குடுத்துருவாரு. ஏ இது நீங்க ரெண்டு தடவ கேட்டுட்டீங்களா? அதனாலதான் அப்பாவுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிருச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
நான் வந்து உங்கள் அம்மாண்ட கேட்டேன்.
ஆ.
என்ன சொன்னேன்னா, காக்கா காலைல வாங்குனீங்கன்னா சாயங்காலம் இல்லை மறுநாள் காலைல கூட கொடுத்துடுங்க. நான் எவ்வளோ அழகாக சொல்லி அனுப்பிச்சேன்.
ம். அப்படியே வச்சுக்கிறேன்.
ஆ.
சரி இருங்க, அவங்க வந்தா சொல்லி பாருங்க. சொல்லுங்க சரிங்க.
இப்போது என் கடையில் வாங்குறாங்க வாங்கலைன்றது அடுத்த பாயிண்ட்டு.
ம்.
எனக்கு என்னன்னாக்கா மனுஷங்கன்னா ரொம்ப முக்கியம்.